அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனிச் சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் 14 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான கொஷின் இது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். முதல்ல கொஷினை பார்த்துடலாம். 1.5 இன்ட்டு 10⁻³ M BaOH twice. BaOH ட்வைஸ்னால் barium hydroxide கரைசலின் pH மதிப்பை கணக்கிடுக. ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொன்னால் ஆக்சுவலாக இங்கே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். pH கேட்குறாங்க, ஆனால் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா BaOH twice. இது யார்? இது பேரியம் ஹைட்ராக்சைடு. இது ஒரு காரம். அப்போ காரத்துக்கு டைரக்டாக pH கண்டுபிடிக்க முடியாது. ஸோ முதல்ல pOH கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டு அடுத்தது pH கண்டுபிடிக்கணும். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது எதில் கவனமாக இருக்கணும்னா, எப்போவுமே இந்த மாதிரி pHஓ pOHஓ கண்டுபிடிக்கிற கணக்குகளில் நம்ம டைரெக்டாக அந்த கொடுத்துருக்கிற செறிவை அப்படியே வந்து சப்ஸ்டியூட் பண்ணிவிடுவோம். இங்கே வந்து அதை மாதிரி பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஏன்? இப்போது பேரியம் ஹைட்ராக்சைடு நீர் கரைசலில் எப்படி பிரிகை அடையும் அப்படின்னு பாருங்கள். எப்போவுமே இதை மாதிரி இதை அயனிகளாக பிரிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இதை ரெண்டாக பிரிச்சிடணும். எப்படி பிரிக்கிறது? இங்கே பிரிப்போம், சரியா? இப்போது இது எப்போவுமே ப்ளஸ்ஸு, ஃபஸ்ட்டு வர ஒரு ப்ளஸ்ஸு, அதனால் BA plus plus, ரெண்டாவது வர்றவர் OH இருக்கிறாரு மைனஸ். அவங்க பக்கத்தில் இருக்கிற நம்பரை அவங்களுக்கு முன்னாடி போட்டுடணும். பிஏக்கு பக்கத்தில் ஒரு நம்பரும் இல்லை, ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ 1 இங்கே போட்டுடுறோம். இப்போ OHக்கு பக்கத்தில் 2 இருக்குது, ஸோ 2 இங்கே போட்டுடுறோம். ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை சார்ஜாக போட்டுடணும். பிஏக்கு ஆப்போசிட்டில் 2 இருக்குது, அதனால அவரோட சார்ஜ் அது 2+. OHக்கு ஆப்போசிட்டில் இங்கே 1 இருக்குது, அதனால 1 மைனஸ். இது வந்து எந்த ஒரு சேர்மத்துக்கும் அயனியாக பிரிகை அடையிறப்ப அதோட சார்ஜு எத்தனை அயனிகள் உருவாகுது அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுறதுக்காக நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணுற ஒரு ட்ரிக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு பேரியம்னா 2+ தான், OHனா மைனஸ் தான். இங்கே 2 OH இருக்குது, அதனால 2 OH மைனஸ் உருவாகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இந்த பேரியம் ஹைட்ராக்சைடோட செறிவை கொடுத்துட்டாங்க. இது வந்து 1.5 இன்ட்டு 10⁻³ M. அப்பனா Ba2 ப்ளஸ்க்கும் 1.5 இன்ட்டு 10ன் அடுக்கு மைனஸ் 3 எம் தான். ஏன்? ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது. இங்கே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ OH மைனஸ் அயனியோட செறிவு என்னவா இருக்கும்? 2 இருக்கிறதுனால ஆஸ் பர் ஈக்குவேஷன் 2 இன்ட்டு 1.5 இன்ட்டு 10ன் அடுக்கு மைனஸ் 3 எம்மா இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ரெண்டாவது பாயிண்டில் ரெண்டாவது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். இப்போ இது நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம பிஓஹெச் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். பிஓஹெச் வேணும்னா OH மைனஸ் அயனியோட செறிவு தான் நமக்கு வேணும், கரெக்டாக? ஸோ OH மைனஸ் அயனியோட செறிவு இந்த கரைசலில் இவ்வளவு செறிவு இருக்கிற கரைசலை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்? பிஓஹெச் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவோம். கொஸ்டினில் கேட்குறது என்னவோ பிஹெச் தான். முதல்ல நம்ம பிஓஹெச் கண்டுபிடிச்சிட்டு தான் பிஹெச் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பிஓஹெச்க்கான ஃபார்முலா என்னது? Minus log base 10 OH minus அயனியின் செறிவு. இது formula. This is equal to minus log base 10 OH minus அயனியோட செறிவு என்னது? 2 இன்ட்டு 1.5 3, 3 இன்ட்டு 10ன் அடுக்கு மைனஸ் 3. இதை நான் ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி லாகில் இன்ட்டு வந்து பெருக்கல் வந்து ரெண்டு நம்பர் வருதுன்னா ஒரு லாகிரிதமிக் ரூலை நம்ம அப்ளை பண்ணலாம். என்னென்னா இந்த ரெண்டு நம்பருக்கும் தனித்தனியாக லாகு கொடுக்கலாம். இதுக்கு தனியாக லாகு, இதுக்கு தனியாக. அப்போ தான் நம்மளால் சிம்பிளிஃபை பண்ண முடியும். அந்த மாதிரி கொடுக்குறப்ப நடுவில் இன்ட்டு இருந்துச்சுன்னா ப்ளஸ் போட்டுடணும். இப்போ பாருங்கள், முதல்ல இந்த மைனஸை நான் வெளியில் வச்சிடுறேன். காமன் அது எல்லாருக்கும். ஸோ அதனால் வச்சிடுறேன். இப்போ லாகிரிதமிக் ரூலை அப்ளை பண்ணுறேன். இங்கே இன்ட்டு இருக்குது. அப்போ இவருக்கு தனியாக, இவருக்கு தனியாக. அப்போ முதல்ல log 10 log 3 base 10. திரும்ப இவருக்கு லாக் கொடுக்குறப்ப இங்கே என்ன பண்ணணும்? ப்ளஸ் போட்டுடணும், சரியா? அப்போது log 10 10 power minus 3, ஓகேவா? இப்போ லாக் 3யோட வேல்யூ நமக்கு வேணும். இந்த லாக் 2, 3, 5, 7, 9 இதெல்லாம் வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது பெரிய நம்பர் கொடுத்தா கூட அதை ஸ்ப்ளிட் அப் பண்ணி இந்த வேல்யூஸை யூஸ் பண்ணி அந்த லாகை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ this is equal to minus நான் வெளியிலே வச்சுருக்கேன். இதுக்கு லாக் 3யோட வேல்யூ என்னது? 0.4771. இப்போ இந்த ப்ளஸ்ஸை நான் போடலை, ஏன்னா இதை நான் சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். இப்போ என்ன ஆகும்னா லாகில் பவர் இருந்துச்சுன்னா அந்த பவரை அந்த சைனோடு சேர்த்து முன்னாடி கொண்டு வந்துடலாம். அப்போ இந்த -3 என்ன வந்துடும்? முன்னாடி வந்துடும். ஸோ இங்கே ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக 3.
இப்போ ஒரு ஸ்டெப்பை ஆக்சுவலாக இங்கே நான் குறைக்க போகிறேன். அப்போ -3 இங்கே முன்னாடி போயிடுச்சுன்னா இங்கே யாருப்பா? லாக் 10 பேஸ் 10 இருக்கும். லாக் 10 பேஸ் 10 வேல்யூ உங்களுக்கு தெரியுமா? Is equal to 1. அப்போ இந்த வேல்யூ என்னது? 1. அப்போ இதுக்கு பதிலாக நான் 3 இன்ட்டு 1 போட்டேன்னா 3 தான் வரும். கரெக்டாக? இப்போ நான் மைனஸை உள்ளே கொண்டு போகிறேன். அப்போது -0.4771 வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 3 ஆகிடும். ஸோ ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால 3யை முன்னாடி போட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? 3லேருந்து 3.0000 இதிலேருந்து 0.4771ஐ கழிக்க போகிறோம். இப்போ இது 10 ஆகிடும், இது 9 ஆகிடும், இது 9 ஆகிடும், இது 9 ஆகிடும், இது 2 ஆகிடும். இப்போ 10ல் 1 போச்சுன்னா 9, 9ல் 7 போச்சுன்னா 2, மறுபடியும் 2, 9ல் 4 போச்சுன்னா 5, 2 point. So this is equal to 2.5229. இதுதான் என்னது? பிஹெச். ஆனால் நமக்கு கொஷினில் என்ன கேட்குறாங்க? பிஓஹெச் கேட்குறாங்க. அப்போ பிஓஹெச் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது, இங்கே போட்டுடுறேன், இது வேணாம். pH plus pOH is equal to 14. அப்போது பிஹெச் வேணும்னா 14 மைனஸ் பிஓஹெச், கரெக்டா? இப்போ pH is equal to 14 minus pOH value என்னது? 2.5229. கழிச்சோம்னா முடிஞ்சு போச்சு. எப்படி பண்ணலாம்? 14.0000 4 0 2.5229. இப்போது இது 10ஆக இருக்கும், இது 9, இது 9, இது 9, இது 13. 10ல் 9 போச்சுன்னா 1, 9ல் 2 போச்சுன்னா 7, 9ல் 2 போச்சுன்னா 7, 9ல் 5 போச்சுன்னா 4, 13ல் 2 போச்சுன்னா 11. So this is equal to 11.4771. இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணிடலாம், 11.48. ஸோ இதுதான் இந்த கொஷனுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.